மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
பிரதமர் மீது மக்கள் அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருப்பதாக தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் சித்த மருத்துவமனையில் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தை குமரி அனந்தன் தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் தமிழிசை தந்தையை நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினார். அதற்கு முன்னதாக காட்பாடி ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வேங்கை வயல் பிரச்சினைக்கு தீர்வில்லை, கொலை கொள்ளை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கஞ்சா போதை, கூலிப்படையை வைத்து கொலை செய்வது அதிகரித்துவிட்டது. காங்கிரசின் மாவட்ட தலைவர் கொலைக்கு தடயமும் தீர்வும் கிடைக்கவில்லை. இவ்வளவு தோல்விகளை வைத்துக் கொண்டும் ரேஷன் அரிசி கடத்தல், மின் கட்டணம், பால் பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, ஒரு மாஜி அமைச்சர் ஊழலால் சிறையில் உள்ளார். மக்கள் இதனால் வெறுப்படைந்துள்ளனர். மக்கள் நாட்டின் பாதுகாப்பை உணர்ந்தே பாஜகவுக்கு வாக்களித்துள்ளனர். பிரதமர் மீது மக்கள் அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருக்கின்றனர். பிரதமர் மோடி எங்கு சென்றாலும் தியானம் செய்யலாம். ஆனால் கன்னியாகுமரி ஒரு தியாக பூமி. அது பார்வதி மாதா தவம் செய்த இடம், விவேகானந்தர் தவம் செய்த இடம். இப்படிப்பட்ட ஆன்மீக இடமான கன்னியாகுமரி உள்ளது என்பதை எடுத்துச் சொல்லத்தான் மோடி அங்கு தியானம் செய்து திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்தார். பிரதமர் அங்கு தியானம் செய்ததால் அதன் முக்கியத்துவம் அதிகமாகிறது. கருத்து கணிப்புகள் சொல்வதை விட தமிழகத்தில் இன்னும் அதிகமான எண்ணிக்கையை எதிர்பார்க்கிறோம். திமுக கூட்டணி பலமாக உள்ளது. இருந்தாலும் நாங்கள் அதிக எண்ணிக்கையை பெறுவோம் என்றார்.